அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம் பிபிஏ பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றைய தொடர்பு வரைக்கும் ரஹமத்துல மனவிழாவின் நாயகரே முகம் உமரே இழாகிய மணவிழாவின் நாயகரே முகம்மது உமர் இலாகியே மணவிழாவின் நாயகியே ராஷிதபானோ ஆலிமாவே இருவர் மீது வாழ்த்து கூறி மகிழ்கிறோம் இந்நாளிலே மணவிழாவின் நாயகரே முகம்மது உமர் இலாகியே கோடி நளவும் உண்டாக வேண்டி கூடி வாழ்த்தும் நெஞ்சங்கள் கோடி கோடி நளவும் உண்டாக வேண்டி கூடி வாழ்த்தும் நெஞ்சம் கோடி உள்ளங்கள் இணைந்து சிறப்பாய் வாழ இறைவனிடத்தில் இரு கரம் ஏந்தி ஆயுள் நீண்டு வணக்கத்தோடு அந்நவியின் ஆசியோடு வாழ்வு மலர வேண்டி வாழ்த்தி மகிழ்கிறோம் இந்நாளிலே மணவிழாவின் நாயகரே முகம்மது உமர் இலாகியே மணவிழாவின் நாயகியே பானு ஆலிமவே அப்துல் காதர் மகளே நீங்கள் அப்துல் காதர் ஆலி மகளே கணவன் மீது அன்பு கொள்வீரே அப்துல் காதர் ஆலி மகளே கணவன் மீது அன்பு கொள்வீரே புகுந்த வீட்டில் புகுந்த வீட்டில் பொறுமை வேண்டும் கனிவுடன் வாழ்ந்து பெருமை சேர்ப்பீர் புகுந்த வீட்டில் பொறுமை வேண்டும் கனிவுடன் வாழ்ந்து பெருமை சேர்ப்பீர் ஆலிமான நீங்கள் இருவர் ஆலிமான நீங்கள் இருவர் அருமையான வாழ்க்கை வாழ நேசத்தோடு வாழ வாழ்த்தி மகிழ்கிறோம் இந்நாளிலே மனவிலாவின் நாயகரே முகம்மது உமர் இலாகியே மனவிலாவின் நாயகியே பானு ஆலிமாவே இருவர் மீது வாழ்த்து பாடி மகிழ்கிறோம் இந்நாளிலே மணவிழாவின் நாயகரே முகம்மது உமர் இலாகியே السلام علیکم